சிவாயம் நம்ம திச்சுட்டோம் நட்டுணையாவது நமச்சி வாயவே வாழ்க வளத்துடன் உங்கள் சக்திச்சை பெற்றோர் நேசிப்போம் நல்லதே நடக்கும் சிரிப்புடைய சிறப்பு யாருக்குமே தெரிய மாட்டுதுங்க சிரித்த முகத்தோடு மலர்ந்த முகத்தோடு நம்ம இருக்கும்போது பல தீய சக்திகள் நம்மளை நெருங்காதுங்க நம்ம சிரிச்சுக்கிட்டே ஆனந்தமாக இருக்கும்போது நம்ம உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சியோட சிறப்பாக இருக்குங்க இந்த சிடு சிடுன்னு கோபக்குறியோடு நம்ம மூஞ்சியை வச்சுருக்கும்போது தேவையில்லாத பேட் எனர்ஜி எல்லாமே நமக்குள்ளே நமக்கே தெரியாத வந்து உக்காந்துக்கிட்டு நம்மளும் அதை மாட்டி ஓண்டுகிட்டு நம்ம சார்ந்தவங்க குடும்பம் தொழில் சாணம் வியாபார சாணம் இப்படி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே அந்த சுடுசுடு கோவ குடியோடு இருக்கக்கூடிய முகம் வந்து எல்லோரையும் துன்புறுத்தி நம்மளையும் கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி பல நல்ல விஷயங்களை எடுக்க வைக்கிறதுக்கு அது ஒரு உறுதுணையாகவே இருக்குங்க அதனால் எந்த சூழ்நிலையும் சிரிச்சுட்டே முகம் வளர்ச்சியோடு நம்ம இருக்கும்போது நமக்கு வரக்கூடிய தேவையில்லாத தீய எண்ணங்கள் தீய சக்திகள் தீயதல் நினைக்கிறவங்க கூட நம்மளை பார்த்து பயந்து போகிற அளவுக்கு புண்முருவலோடு நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும் நம்ம தொழில் ஸ்தானம் வியாபார ஸ்தானம் முதல்ல நம்மளை நம்ம சரியாக வச்சுருக்கிறதுக்கு வச்சு இருக்கிறதுக்கு இந்த சிரிப்பு சிறப்பாக இருக்குன்னு யாருக்குமே தெரிய மாட்டேதுங்களேன் நம்மளை கெடுக்கணும் சாய்க்கணும் நம்மளை வெறுத்து ஒதுக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நம்ம சிரிச்ச முகத்தோடு இருக்கிறது சிம்ம சொப்பனமாக இருக்குன்றது யாருக்குமே தெரிய மாட்டுதுங்க நம்ம எதிரி நம்மளை சாய்க்கணுன்னு நினைக்கிற கிட்ட கூட நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னா அது எவ்வளோ பெரிய ஆயுதன்றது நம்ம சிரிக்கிற நமக்கு தெரியாதுங்க அதை பார்க்குற அவனால் உணர முடியுங்க எதிரியை சாய்க்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் தேவையில்லைங்க நம்மளை சாய்க்கணுன்னு நினைக்கக்கூடிய ரொம்ப பிரம்மாண்டமான பெரிய எதிரிகிட்ட இருக்கிறதுக்கும் நம்ம தப்பிக்கிறதுக்கு சின்னதாக ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிங்கன்னா அவனுக்கு அது பேர் இடியாக போய் உருடுறது யாருக்குமே தெரிய மாட்டேதுங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க மற்றவங்கள மகிழ்ச்சிக்கிட்டே இருங்க நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளோட குடும்பமும் நம்ம தொழில் சாணம் வருமானம் எல்லாமே ஆனந்தமாக சிறப்பாக இருக்குங்க கெடுக்க நினைக்கிறவங்ககிட்டையும் நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போங்க நம்மளோட பைத்தியக்காரன் சொன்னாலும் நம்ம நம்ம விஷயத்தில் சரியாக இருக்கும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம் என்ன மழகானால் எல்லாம் மழகாகும் எதிரியை பெரிய பெரிய எதிரியை கூட வீழ்த்தக்கூடிய பெரிய ஆயுதம் எதுன்னு பார்த்தா சிரித்த முகத்தோடு இருக்கிறது தான் அவனுக்கு தரக்கூடிய பெரிய தண்டனை இழப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டால் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க வாழ்க வளத்துடன் உங்கள் சக்தியில் திருநீலகடன் மீண்டும் சந்திப்போம் சிவாயணம் எதிர்த்துக்கோம்